கொடைக்கானல் சின்னூர் மலை கிராமத்தில் தொடரும் தவிப்பு. உடல்நிலை சரியில்லாத நிலையில் 8 கிலோமீட்டர் டோலி கட்டி தூக்கிச் சென்ற கிராம மக்கள். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் தாலுகாவில் கடைக்கோடி கிராமமாக உள்ளது சின்னூர், சின்னூர் காலனி மற்றும் பெரியூர் ஆகிய கிராமங்கள். இந்த கிராமங்களுக்கு பெரிய குளத்திலிருந்து நடைபாதையாக சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவிற்கு வனப்பகுதியை கடந்தும் 3 ஆறுகளை கடந்தும் தான் இந்த கிராமங்களை சென்றடைய முடியும். அவ்வாறு இருக்கையில் தங்களுடைய அத்தியாவசிய பொருட்களுக்கு கூட இந்த 3 கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் பெரிய குளத்திற்கு நடைபாதையாக வந்து தங்களுடைய அத்தியாவசிய பொருட்களை வாங்கி பின்னர் ஊர் திரும்பும் நிலை ஏற்பட்டு வரக்கூடிய நிலையில் அவ்வப்போது ஏற்படக்கூடிய வெள்ளப்பெருக்கால் இந்த கிராம மக்கள் வெள்ளப்பெருக்கில் சிக்க கூடிய நிலையும் ஏற்பட்டு வருகிறது. மேலும் அவசர தேவைகளுக்கு கூட தங்களால் தங்களுடைய கிராமத்தில் இருந்து உடனடியாக வெளியேற முடியாத நிலையில் ஏற்பட்டு வரக்கூடிய நிலையில் யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் கூட அவர்களை டோலி கட்டி சுமார் 5 மணி நேரத்திற்கு மேலாக நடைபயணம் மேற்கொண்டுதான் தரைத்தளத்திற்கு கொண்டு செல்ல முடியும். இந்நிலையில் சின்னூர் பகுதியைச் சேர்ந்த நாகராசு என்ற நபர் பெரிய குளத்திற்கு அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்காக வந்துள்ளார். அப்போது வனப்பகுதியில் திடீரென்று உடல்நிலை சரியில்லாத நிலையில் அவர்களை கண்ட கிராம மக்கள் உடனடியாக டோலி கட்டி 5 மணி நேரம் பயணத்திற்கு பிறகு பெரிய குளத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். மேலும் மேல் சிகிச்சைக்காக தேனி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. தற்போது வரை டோலி கட்டி செல்லக்கூடிய நிலையால் கிராம மக்கள் தவிப்படைந்துள்ளனர். புதன்கிழமை மதியம் 12 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.